அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. சுந்தரி வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி, ப்ளீஸ் ராகவ் தயவு செஞ்சு என்னை ஏற்றுக்கூட, நான் அந்த வீட்டுக்கு வந்துடுறேன், என்னால் இங்கே கஷ்டப்பட முடியாது, என்னால் இங்கே இருக்கவும் முடியல அப்படின்ட்டு எல்லாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டு இப்போ வந்து நான் அந்த வீட்டுக்கு வந்துடுறேன் என்னை ஏற்றுக்கோன்னு சொன்னால் எப்படி உங்களை ஏற்றுப்பாங்க சொல்லுங்கன்றாங்க. இப்படி ஒரு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கீங்க, அது அப்போவே யோசிச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமான்றாங்க. சரிடா நான் ஏதோ தெரியாத சில விஷயங்களை பண்ணிட்டேன், ஆனால் அதுக்காக எனக்கு இந்த தண்டனை வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை எப்படியாச்சும் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போகணுவாங்க. சரி நான் வீட்டில் பேசி பார்க்குறேன்னு ராகவ் சொல்கிறாங்க. வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையுமே பேசி பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, டேய் நீ இவ்வளோ பண்ணியிருக்காவ, அவளை போய் நீ வீட்டுக்கு மறுபடியும் கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சரி ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதுக்காக வேண்டாம் பாட்டின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க ராகவன். அவங்க பாட்டி கேட்கறதில்ல. டேய் அவள் இன்னைக்கு இப்படி தான் பேசுவா, நாளைக்கு மறுபடியும் பழைய மாதிரி ஆயிடுவாடா, அதனால தயவு செஞ்சு அவள் பேச்சை மட்டும் கேட்காத, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அவ இல்லைன்றாங்க. அவள் எந்த அளவுக்கு மோசமானவ கேவலமானவன்ட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும், ஏதோ அவன் நல்லவன் நீ நினைச்சிட்டு இருக்கா, அந்த அளவுக்கு நீ நினைக்காதடா ராகவ் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அவள் வெளியே இருந்து சில கஷ்டப்பட்டாதான் அவளுக்கு அது அருமை புரியும், அதனால அவளோட விஷயத்துல எதுவும் தலையிடாத, அவள் பேச்சையும் கேட்காதுன்றாங்க. ஒரு கொஞ்ச நாள் போட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்ற மாதிரி பாட்டி சொல்லிடுவாங்க. ராகவும் தான் பாட்டி இவ்வளவு சொல்லிட்டாங்கன்றதுக்காக அவங்களுடைய அத்தை கிட்ட வந்து இல்லை உங்களை வீட்டுக்கு கூப்பிட முடியாது, பாட்டியே கூப்பிட்டாதான் அப்படின்றவாங்க. சரி இவங்ககிட்ட போய் போய் கேட்டேனேன்ற மாதிரி சுந்தரி ஒரு பக்கம் செம்ம காண்டில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.